Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். JESUS COMFORTS MINISTRIES சார்பாக எல்லாரையும் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். ரூத் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரெல்லாரும் அறிவார்கள். ஹல்லேலூயா. தன்னுடைய கணவரை இழந்த ரூத் தன் மாமியாகிய நகோமியின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய தேவனே என் தேவன் என்று அவர்கள் விசுவாசித்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டார்கள். கர்த்தராகிய தேவன் ரூத்துக்கு போவாஸின் கண்களில் தயவு கிடைக்கும்படியாக செய்தார். போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்ன வார்த்தை, இப்போது மகளே நீ பயப்படாதே என்று சொன்னார். இன்றைக்கு நீங்கள் கர்த்தராகிய தேவனை அறியாத பிள்ளைகளாக இருக்கலாம். கர்த்தராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தராகிய இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள். ஒருவேளை உங்கள் எதிர்கால வாழ்க்கை குறித்து நீங்கள் பயத்தோடு இருக்கலாம், அல்லது உங்கள் வாழ்க்கை பாழாய் போய்விட்டது என்று நீங்கள் நினைக்கலாம். பயப்படாதிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வீர்களா? ரூத் எப்படி கர்த்தராகிய தேவனை ஏற்றுக்கொண்டார்களோ அதே போல இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும்படியாய் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று கர்த்தராகிய இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். போவாசின் கண்களில் ரூத்துக்கு தயவு கிடைத்தது போல உங்களுக்கு மனுஷர் கண்களில் தயவு கிடைக்கும்படி கர்த்தராகிய இயேசு செய்வார். உங்கள் மன விருப்பத்தின்படி கர்த்தராகிய இயேசு நிறைவேற்றுவார். நீங்கள் விரும்பின நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உங்கள் கரத்திலே வந்து சேரும்படியாய் கர்த்தராகிய இயேசு செய்வார். நீங்கள் வேண்டியபடியெல்லாம் கர்த்தராகிய இயேசு உங்களுக்கு செய்வார். நீங்கள் நற்குணம் உடையவர்கள் என்பதையும், இத்தனை நாட்கள் உண்மையாய் வாழ்ந்தீர்கள் என்பதையும், இத்தனை நாட்கள் சன்மார்க்கமாய் வாழ்ந்தீர்கள் என்பதையும், உங்கள் குடும்பத்தை பிரியப்படுத்தி வாழ்ந்தீர்கள் என்பதையும், உங்களை சார்ந்துள்ள எல்லாரையும் பிரியப்படுத்தி உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்ந்தீர்கள் என்பதை இந்த உலகத்திற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தெரியப்படுத்துவார். அதைதானே போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்னார், இப்போதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரெல்லாரும் அறிவார்கள் என்று சொன்னார். நீங்கள் குணசாலிகள் என்பதை, உண்மையான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், உண்மையாய் வாழ்ந்து வருகிறீர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ளும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்வார். நீங்கள் பயப்படாதபடிக்கு உங்கள் பயத்திற்கு நீங்களாக்கி அவர் உங்களை விடுவிப்பார். அருமையான எதிர்கால வாழ்க்கையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுப்பார். இந்த செய்தியை கேட்ட உங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளுக்காக கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ரூத் எப்படி உம்முடைய தேவனே என் தேவன் என்று ஏற்றுக்கொண்டது போல கர்த்தராகிய இயேசுவை இவர்கள் எல்லாரும் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும்படி உம்முடைய கண்களிலே அவர்களுக்கு இரக்கம் தயவு கிடைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்கள் எதிர்கால வாழ்க்கை கர்த்தராகிய இயேசு நீர் ஆசிர்வதிப்பீராக ராஜா. அவர்கள் மன விருப்பத்தை கர்த்தராகிய இயேசு நிறைவேற்றுவீராக ராஜா. அவர்கள் குணசாலிகள் என்பதை, நற்குணம் உடையவர்கள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும்படி கர்த்தராகிய இயேசு அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுப்பீராக ராஜா. இந்த ஜெபத்தை கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் நான் ஏறெடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஹalleluya. God bless you.